அண்டார்டிகால டெசர்ட் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அண்டார்டிகான்னு சொன்னாலே எல்லாருக்கும் பனி மூடப்பட்ட ஒரு பறந்து விரிஞ்ச பகுதினும் அங்க போனாலே உறைஞ்சு போயிடுவோன்னு தெரியும். உண்மைதான். உலகத்திலேயே மிக கடுமையான குளிர் பிரதேசம்னா அது அண்டார்டிகா தான். ஆவரேஜா -30 டிகிரியும் அதிகபட்சமாக -90 டிகிரி செல்சியஸும் வர டெம்பரேச்சர் குறையும். அதனால தான் அங்கே பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் யாரும் கிடையாது. ஒன்லி ரிசர்ச் நடத்த கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அங்கேயும் ஒரு வறண்ட பூமி இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க, மெக்மர்டோ ட்ரை வேலிஸ்னு சொல்கிற ஒரு இடம் அண்டார்டிகால இருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு ட்ரை லேண்ட், பனி பிரதேசத்தில் ஒரு டெசர்ட்னு சொல்லலாம். இங்கேயும் டெம்பரேச்சர் -20 டிகிரியில் இருந்தாலும் சம்மரில் 0லேருந்து 10 டிகிரி வரை போயிருக்கு. இந்த ட்ரை வேலியில மழையோ ஸ்னோஃபாலோ வந்தே பல லட்சம் ஆண்டுகள் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இங்க வீசப்படுற பலத்த காற்றால ஈரப்பதம் எங்கேயும் காணப்படாது. பசுமையையோ தாவரங்களையோ பார்க்க முடியாது. இதனாலேயே இந்த இடத்தை பார்க்கறதுக்கு ஒரு மார்ஸ் பகுதி போல தான் இருக்கும். ஆனா இது உலகத்தின் மற்ற பாலைவனங்கள் போல மண்ணால ஆனது கிடையாது, பாறைகளாலும் பனியாலும் ஆனது. நம்ம சொந்த பூமியில இப்படி பல ஆச்சரியமான ரகசியங்களும் நிலப்பரப்புகளும் இன்னும் இருக்குங்கிறத இது உறுதிப்படுத்துது.